நான் யார் அரசியலுக்கு வந்தாலும் வரவேற்பேன் என்று முதல்ல சொல்லிட்டேன். காரணம், மக்களை யாரும் மேம்படுத்துறதுக்கு யார் வந்தாலும் வாங்க, மக்களுக்கு ஐடியாலஜி கொடுங்க. நான் இதை பண்ண போறேன், இந்த மாதிரி பண்ண போறேன், நான் இதை பண்ண போறேன், இந்த மாதிரி பண்ண போறேன்.
நீங்க என்ன புடுங்க போறீங்க? இல்ல, இது நீங்க என்ன பண்ண
நான் யார் அரசியலுக்கு வந்தாலும் வரவேற்பேன் என்று முதல்ல சொல்லிட்டேன்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். கீழே போடா.
அதனால் யாருமே அரசியலுக்கு வருவது யாரும் தடையாக இருக்கக்கூடாது. மக்களுக்கு சாய்ஸ் இருக்கணும். டெமோக்ரஸி is all about சாய்ஸ்ங்க. 3 கட்சி இருக்கிறதுக்கு 6 கட்சி இருந்தா என்ன பெட்டர் தானே.
உள்ளூர் செலவாணிக்கே வக்கில்லாம தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். அதுல என்ன அந்நிய செலவாணி?
அதுல மக்கள் இன்னும் தேர்ந்தெடுப்பார்கள். அதுவும் புதியவர்கள் அரசியலுக்கு வரும்போது என்னன்னா, அப்பதான் சிஸ்டம் ஷேக் ஆகும், ஒரு ஃபால்ட் லைன் உருவாகும். அப்பதான் புதியவர்கள் வருவாங்க, அப்பதான் சிஸ்டம் மாறும்.
பிரபல ரவுடியாக வலம் வந்த நெடுங்குன்றம் சூர்யா தற்போது பாஜகவில் இணைந்துள்ளார். அதோடு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எம்பியாக நிற்க வாய்ப்புள்ளது என்பது போல் அவர் பேட்டியும் அளித்துள்ளார்.
அப்பதான் புதியவர்கள் வருவாங்க, அப்பதான் சிஸ்டம் மாறும்.
மீண்டும் இந்த மாவட்டத்தில் கலவரம் நடந்தே தீரும், எந்த சந்தேகமும் கிடையாது.
ஏன்னா பழையவர்களே திரும்ப திரும்ப 30 வருஷம் 40 வருஷம் 70 வருஷம்னா ஸ்டேல் ஆயிரும். அதனாலதான் சொல்லுவாங்க, நீரோடை போல் இல்லாம நீரோடை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பழையவர்களே திரும்ப திரும்ப 30 வருஷம் 40 வருஷம் 70 வருஷம்னா ஸ்டேல் ஆயிரும். அதனாலதான் சொல்லுவாங்க, நீரோடை போல் இல்லாம நீரோடை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் அவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைண்ணே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு.
தாத்தா என்ன ஒரு படத்துல என்னன்னு கேட்டியா நீ?
மயக்கப்பட்டு விழுந்துட்டானா? மயங்குனாலும் விட மாட்டேன், அவனுக்கு வர்மத்தை போட்டே தீருவேன். எழுப்பு.
செத்துட்டாங்க.
ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏற்றிருக்காங்க.
வர்மம் போட வந்தா வர்மத்தை போட்டுட்டு போக வேண்டியதானே. ஏது நடக்கும்னு பேசி பேசி பேசியே கொன்னுட்டீங்களே. ஒரு உயிர் போயிடுச்சு தாத்தா, ஒரு உயிர் போயிடுச்சு.
2002 முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன். பேண்ட் போட்டுக்கிட்டு, எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு, கிராமத்திலிருந்து 2 தகர டப்பா எடுத்துக்கிட்டு,
ஐயோ என்ன கொல்ல பாக்குறாங்க அவரு.
பாப்பா சொல்றேன்.
நிறைய புதியவர்கள் அரசியலுக்கு வரட்டும், நடிகர் விஜய் அவர்கள் உட்பட அவங்க எல்லாமே அவங்களுடைய ஆல்டர்னேட் ஐடியாலஜியை மக்கள்கிட்ட கொடுக்கட்டும். ஃபைனலா தமிழக மக்கள் முடிவு யாரை செய்யறாங்களோ அதை ஏத்துக்கலாம்.
கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைண்ணே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு. ஆர்.பி. உதயகுமார் ஐயாவுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன். சசிகலா அம்மா பக்கத்துல இப்படி நிப்பார். சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா நல்லா நல்லா படம் பிடிச்சுக்கங்கண்ணே. சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே 3 அடிக்கு முன்னாடி இப்படி நிப்பார். அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன்.
அவர்கள் சொன்னதை செய்வது என் கடமை. போவென்றால் போவேன், நான் உங்கள் அடிமை.
இப்படி நிப்பார். இப்படி நிப்பார். அப்படி பேசினா கூட அந்த வார்த்தை அதிகமா வந்துடக்கூடாதாமா. காலில் போய் விழுவாங்க. அதை விட 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், எனக்கும் அவருக்கும் அவர் பெரிய மனிதர், நான் ஒரு கட்சியினுடைய தொண்டை. தமிழகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு நினைச்சா அதை பெருமையா தானே பார்க்கிறேன். நான் அதை பெருமையா பார்க்கல.
கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன். கலைஞர் அவர் பேரனவன், தளபதியின் தனையனவன், இளைஞர்களின் தலைவனவன், எழுச்சி மிக்க மனிதனவன், எழுச்சி மிக்க இளைஞனவன்.
சிகப்பு காய் போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போத, சரியில்லையே.
அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
செந்தில் பாலாஜி வெளியே வரும்போது அண்ணாமலை ஒன்னா வெளிநாட்டுல இருப்பாரு, இல்லைன்னா உள்ள இருப்பாரு.
என்ன மேட்ரு?
செந்தில் பாலாஜி வெளியே வரும்போது அண்ணாமலை ஒன்னா வெளிநாட்டுல இருப்பாரு, இல்லைன்னா உள்ள இருப்பாரு.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
நீங்க எந்த quora.com போனாலும் இதுதான் பதில். ராமருக்கு கல்யாணம் ஆகும்போது வயசு 12, சீதைக்கு வயசு 6. இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுங்கோ. இப்போ வந்து சைல்ட் மேரேஜ் பண்ணலாமா? முதல்ல ஒரு கேள்வி வந்துடும். அவர் எப்படி சார் சைல்ட் மேரேஜ் பண்ணா? சாரதா ஆக்ட் என்ன ஆக்ட் இல்லையா? நம்ம எப்பவுமே இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் கான்ஸ்டிடியூஷனை வச்சு we will try judging Treta Yugam.
டேய் பேசாம போடா.
அந்தந்த காலகட்டத்துல மாறும், அதை வச்சு பண்ணக்கூடாது.
டேய் லூசு மாதிரி பேசாதடா, போயிடுறா.
சீதைக்கு வயசு 6. இப்ப அடுத்த கேள்வி வரும், அந்த 6 வயசுல அண்ணரும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்லாம் நடந்திருக்குமா சார்? நடந்திருக்கிறதா அவர் சொல்றார்.
உன் மூஞ்சி மோரையும் வாழை உனக்கு தான் அடிக்கணும். செத்த பையில செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, பண்ணி பிறந்தவன நீ பெரிய மனுஷனால செத்த பையில நார பையில மூஞ்சி மோரையும் பாரு.
வேளாண்மை அரசு பணின்னா சிரிக்கிறீங்க. பில்கேட்ஸ் வந்து 2,70,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. 2,70,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு.
என்ன பண்ணி பேசிக்கிட்டு இருக்க?
என்ன நேர்ல உட்காந்து பார்த்த மாதிரியே சொல்ற?
சும்மா அப்படி சொல்லுவான், அப்பதான் நாலு பேர் நாளைக்கு வராங்க பார்த்துட்டு அப்படியா அப்படின்னு போவாங்க.
பில்கேட்ஸ் வந்து 2,70,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. ஏன் செய்யறீங்கன்னு பில்கேட்ஸ் கேட்டா அங்கதான் பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அது ஆஹா அருமைங்கிறீங்க. அதே நான் சொன்னா சிரிக்கிறீங்க. ஒரு தடவை நான் வெள்ளையா இருந்து இங்கிலீஷ்ல பேசணும், அது ஒரு கொடுமை இருக்குது. ஒரு அம்மா ரொம்ப நேரம் ஒரு அம்மா நின்னாங்க, அப்படியே நின்று இருந்தாங்க. என்னையே பார்த்துட்டாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அம்மா என்னம்மா உன்னையே தான் பார்த்து போலாம்னு நிக்கிறேன். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நிம்மதியா வீட்டுல இருக்க முடியல.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் உள்ள தனியார் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து.
அம்மா என்னம்மா உன்னை தான் பார்த்து போலாம்னு நிக்கிறேன். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நிம்மதியா வீட்டுல இருக்க முடியல.
மொத்தம் 3 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க. இன்னும் 2 லட்சம் பேலன்ஸ் செட்டில் பண்ணிட்டா நீங்க பாடியை வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம்.
போக்சோ வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
வர்மம் போட்டா பாடிக்கிட்டே இருப்பாங்க. இது கொழு நாடி நரம்பு வர்மம். 27 நாள்ல மூச்சு நின்னுடும். மூச்சு நிக்கிற வரைக்கும் பாட்டு நிக்காது.
एक ही सपना था भारत की आजादी का, और हमें गर्व है शायद आजादी के इतने सालों के बाद भी नहीं आए थे। कोई इंटेलेक्चुअल डिबेट नहीं है, अनुभव से निकला हुआ। दुनिया की महासत्ता को उखाड़ करके फेंक दिया, जो ऊंच नीच का कारण बन जाते हैं। जल्द से जल्द कड़ी सजा हो। मैं भ्रष्टाचारियों के लिए भय का वातावरण पैदा करना चाहता हूं। आज हम तो जब देश की सेना गतिरोध पैदा कर रहे हैं, लाभार्थी हितार्थी के पास जाते हैं। ये मौका हमें जाने नहीं देना चाहिए।
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.